வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த நாற்பத்தி நான்காம் பகுதியில் யோக மார்க்கங்கள் என்பதில் பகவத்கீதை பற்றிய ஒரு அறிமுகத்தை பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய நாற்பத்தி ஐந்தாம் பகுதியில் நாம் பகவத்கீதை வலியுறுத்தும் கர்ம யோகம் பற்றி பகவான் கிருஷ்ணரின் பல்வேறு உபதேசங்களை பார்க்கப் போகிறோம் கேள்வி அர்ஜுனன் இதற்கு முன் பல போர்கள் செய்திருக்கிறான் ஆனால் இந்த போர்க்களத்தில் தானே அவனுக்கு விவேக வைராக்கியம் வந்து போரில் இருக்கும் வன்முறை பிடிக்காமல் போயிற்று போரிட்டு உறவினர்களை கொன்று அரச போகத்தை அனுபவிப்பது தவறு என்று இப்போதுதானே தோன்றியது அது ஒரு ஆன்மீக வளர்ச்சிதானே அதை ஏன் கிருஷ்ணர் ஏற்கவில்லை அவர் வன்முறையை நியாயப்படுத்துகிறாரா பொதுவாய் மனித சுபாவமும் குறிப்பாய் அர்ஜுனனுடைய சுபாவமும் கிருஷ்ணருக்கு நன்கு தெரிந்ததால்தான் அவர் அர்ஜுனனின் வாதத்தை ஏற்காமல் அவனை போரில் ஈடுபட வைத்தார் அர்ஜுனன் ஒரு க்ஷத்ரியன் அரசாட்சி செய்வதும் போர்களில் ஈடுபட்டு எதிரிகளை ஒடுக்குவதுமே அவனது சுபாவமான இயற்கை குணம் சூதாட்ட சபையில் திரௌபதி அவமானப்பட்ட போது இதே அர்ஜுனன் போரில் கர்ணனையும் அவனை சார்ந்தவர்களையும் கொல்வதாக சபதம் எடுத்தான் பீமன் துரியோதனனையும் துச்சாதனனையும் கொல்லப்போவதாக சபதம் எடுத்தான் அதை அர்ஜுனனும் ஆதரித்தான் சூதாட்டத்தில் தோற்று பின் பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம் செய்தார்கள் வனத்தில் அவர்களுடன் பல பிராமணர்களும் உடன் இருந்தார்கள் பல தவ முனிவர்களை சந்தித்தார்கள் உலகியல் ஆசைகளை விட்டுவிட்டு துறவு மனப்பான்மையை வளர்த்துக்கொண்டு தவ வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா சூழலும் அப்போது சாதகமாய் இருந்த போதும் அர்ஜுனனுக்கு அதிலெல்லாம் நாட்டம் வரவில்லையே அவன் உண்மையில் போரில் ஜெயிக்க தெய்வீக அஸ்தரங்களை பெற வேண்டித்தான் தவம் மேற்கொண்டான் ஆக போர்க்களத்தில் உறவினர்களையும் ஆச்சாரியர்களையும் கொல்ல வேண்டுமே என்கிற பச்சாதாபம் எழுந்தது ஒரு தற்காலிக மன தளர்ச்சியே அது மன மாற்றமோ ஆன்மீக பக்குவத்தோடு கூடிய விவேக வைராகியமோ அல்ல அந்த உறவினர்களும் ஆச்சாரியர்களும் அதர்மத்தின் பக்கம் நின்றார்கள் போர் என்று வந்துவிட்டால் தர்மத்தை நிலைநாட்டும் ஷத்ரிய கடமையை செய்ய அவர்களெல்லாம் கொல்லப்பட வேண்டியவர்களே அதனால்தான் கிருஷ்ணர் அர்ஜுனா நீ துக்கப்பட தகாதவர்களுக்காக துக்கப்படுகிறாய் பண்டிதர்கள் போல பேசுகிறாய் என்று சொன்னார் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் பதினொன்று மேலும் அர்ஜுனா ஒரு க்ஷத்ரியனுக்கு தர்ம சம்மதமான போரை காட்டிலும் மேன்மை தருவது வேறில்லை இந்த யுத்தத்தை நீ செய்யவில்லை என்றால் அப்போது நீ உன் சுயதர்மத்தை விட்டு புகழையும் இழந்து பாவத்தையே சேர்த்து கொள்வாய் எல்லாரும் உன்னை இகழ்ந்துதான் பேசுவார்கள் அது உனக்கு மரணத்தை விட துன்பம் தரும் ஒருவேளை நீ போரில் கொல்லப்பட்டாலும் வீர சொர்க்கத்தை அடைவாய் நீ வெற்றி பெற்றால் ராஜபோகத்தை அனுபவிப்பாய் ஆயினும் வெற்றி தோல்விகளை பற்றி சிந்திக்காமல் சுக துக்கங்களை சமமாகக் கருதி போர் செய்தால் எந்த பாவமும் உன்னை அண்டாது என்று சொன்னார் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகங்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி எட்டு கீதோபதேசத்தை முடிக்கும் தருணத்தில் பகவான் கிருஷ்ணர் சுபாவ குணத்தின் தன்மையையும் சுட்டிக்காட்டி அவனை போரில் இறங்கச் சொல்கிறார் எந்த அகங்காரத்தின் வசப்பட்டு நீ நான் யுத்தம் செய்ய மாட்டேன் என்று நினைக்கிறாயோ அந்த தீர்மானம் பொய்யானது காரணம் உன்னுடைய இயற்கை சுபாவம் உன்னை போரில் ஈடுபடவே வைக்கும் அறிவு மயக்கத்தினால் நீ எதை செய்ய விரும்பவில்லையோ அதை உன் இயல்பான கர்மவினைக்கு கட்டுப்பட்டு உன் வசம் இழந்து போகிறாய் அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்பது அறுபது ஆக ஒருவன் தன் சுபாவ குணத்தை அனுசரித்துப் போவதே நல்லது என்பது பகவானின் கருத்து ஹிம்சையை தவிர்த்து ஒதுங்குவது என்பது பிராமணர்களின் குணம் அது அர்ஜுனனுக்கு இயற்கையானது அல்ல கிருஷ்ணர் சொல்கிறார் சிறப்பானதானாலும் கூட அடுத்தவர் தர்மத்தை தான் ஏற்று செய்யாமல் குணமற்றதாயினும் கூட ஒருவன் தனக்கென விதிக்கப்பட்ட கர்மத்தை செய்வதே நல்லது தனக்குண்டான கர்மத்தை பின்பற்றுகையில் மரணம் நேரிட்டாலும் நல்லதே ஜனகர் போன்ற அரசர்களே நாடாளும் கர்மத்தை பற்றில்லாமல் செய்து உயர்நிலை அடையவில்லையா அதேபோல போல உலக நன்மைக்காக நீயும் உனக்கான கர்மத்தை செய்யத்தான் வேண்டும் ஆகவே அர்ஜுனா நீ நான் ஆத்மா என்கிற அறிவுடன் ஆசையற்றவனாய் பற்றற்றவனாய் உன் எல்லா கர்மங்களையும் என்னிடம் சமர்ப்பித்தவனாய் போரில் இறங்குவாய் என்று கீதையின் பதினெட்டாம் அத்தியாயம் ஸ்லோகங்கள் முப்பத்தி ஐந்து இருபது முப்பது இவற்றில் உபதேசித்தார் பகவான் ஆயினும் போரில் இருக்கும் வன்முறையும் அதன் பின்னால் வரும் அழிவுகளும் துக்கங்களும் கண்டிப்பாக குறைபாடுகளே என்பதையும் கிருஷ்ணர் மறுக்கவில்லை அவர் சொல்கிறார் நல்ல முறையில் கடைபிடிக்கப்படும் பிறருடைய தர்மத்தை காட்டிலும் குறை உள்ளதாயினும் தனது சுயதர்மத்தை கடைபிடிப்பதே மேலானது தனது இயல்புக்கேற்று விதிக்கப்பட்ட கடமையை செய்பவன் அதனால் பாவத்தை அடைய மாட்டான் நெருப்பு புகை சூழ்ந்திருப்பதைப் போல எல்லா செயல்களும் ஏதோ ஓர் விதத்தில் குறைகளால் சூழப்பட்டே இருக்கின்றன என்று ஆறுதல் தருகிறார் பகவான் அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு இதையெல்லாம் புரிந்து கொள்ள ஒரு தற்கால சூழ்நிலையில் நிகழக்கூடிய ஒரு உதாரணம் மூலம் பார்க்கலாம் மத்திய ரிசர்வ் போலீஸில் இருக்கும் ஒரு அதிகாரி ஒரு போலீஸ் படையுடன் ஒரு கிராமத்தில் இரு கோஷ்டிகளுக்கு இடையே நடக்கும் கலவரத்தை ஒடுக்க அனுப்பப்படுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அந்த கிராமம் அவர் பிறந்து வளர்ந்த கிராமம் அதில் ஒரு கோஷ்டியை சேர்ந்தவர்கள் அவருடைய ஜாதியை சேர்ந்தவர்கள் அவருடைய உறவினர்கள் கூட அந்த கோஷ்டியில் இருக்கிறார்கள் அவர்கள்தான் உச்சக்கட்ட வன்முறையோடு கலவரத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று கொள்ளுங்கள் கலவரத்தை கட்டுப்படுத்த துப்பாக்கி சூடு நடத்த அவருக்கு மேலிடத்திலிருந்து ஆணை வருகிறது அப்போது அவர் ஐயோ அந்த கோஷ்டியில் இருப்பவர்களெல்லாம் என் உறவுக்காரர்களும் ஜாதிக்காரர்களுமாய் இருக்கிறார்களே இவர்களை நான் எப்படி சுட்டுக் கொள்ள முடியும் இவர்களை கொன்று நான் போலீஸ் உத்தியோகத்தில் இருந்து சம்பாதித்து என்ன சாதிக்கப் போகிறேன் என்று சிந்தித்து சுடாமல் பின்வாங்கிவிட்டால் என்ன ஆகும் அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக தன் கடமையை செய்வதால் உறவினர்களை கொன்ற பாவம் அவருக்கு வருமா என்ன அதை போலத்தான் அர்ஜுனனுக்கும் இந்த உண்மையைத்தான் பகவான் சுட்டிக்காட்டுகிறார் இரண்டாம் கேள்வி தான் விரும்பும் ஒரு பலனை அடைய வேண்டித்தானே எல்லோரும் கர்மம் செய்கிறார்கள் அதில் என்ன தவறு இருக்கிறது நாம் எந்த கர்மத்தை செய்தாலும் அதற்கென்று ஒரு பலன் விளையவே செய்யும் அதுவே கர்ம நியதி ஆக பலனை எதிர்பார்த்து செய்தாலும் பலனை எதிர்பார்க்காமல் செய்தாலும் பலன் கிடைக்கவே செய்யும் பிரச்சனை என்னவென்றால் கிடைக்கும் பலன் நாம் ஆவலோடு எதிர்பார்த்த கணக்கு போட்ட விதத்தில் அமையும் என்பதற்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை என்பதே நிஜம் அம்மா மாதா அமிர்தானந்தமயி சொல்லுவார் எந்த காரியத்தின் பலனுக்கு பின்னாலும் காலம் பிரயத்தனம் ஈஸ்வர கிருபை என்னும் மூன்று விஷயங்கள் செயல்படுகின்றன என்று இதற்கு அவர் சொல்லும் ஒரு உதாரணம் இது ஒரு விவசாயி எந்த பருவத்தில் விதையிட்டால் பயிர் வளர சாதகமா இருக்கும் என்று தெரிந்து இடுகிறான் வெறுமனே விதை விதைத்துவிட்டால் மட்டும் போதாது அந்த பயிர் வளர்வதற்கு வேண்டிய மற்ற பிரயத்தனங்கள் அதாவது முயற்சிகளை செய்யத்தான் வேண்டும் அதாவது நீர் பாய்ச்சுவது உரம் போடுவது களை எடுப்பது பூச்சிகள் வந்து தாக்காமல் மருந்திடுவது எல்லாம் செய்யத்தான் வேண்டும் அவற்றை செய்யும் சுதந்திரமும் திறனும் விவசாயிக்கு இருக்கவே செய்கின்றன ஆனால் பயிர் வளர்ந்து அறுவடை செய்யும் சமயத்தில் காலம் சாதகமாய் ஒத்துழைக்க வேண்டும் பயிரிட்டு பாடுபட்டதற்கான பலனை அறுவடையில் பெற இறையருள் அவசியம் ஒருவேளை காலநிலை மாறி அகாலமாய் ஒரு பேய் மழை பெய்து வெள்ளம் வந்துவிட்டால் அப்போது முழு பயிருமே வெள்ளத்தில் மூழ்கி அழுகி போய்விடலாம் இப்படி இயற்கையில் நடப்பதை நாம் எத்தனையோ முறை கண்டிருக்கிறோம் அல்லவா ஆக செயலின் பலனில் நமக்கு முழு அதிகாரமில்லை என்பதும் செயலை செய்வதில் மட்டுமே நமக்கு சுதந்திரம் இருக்கிறது என்பதும் தெரிகிறதல்லவா இதைத்தான் இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் கிருஷ்ணர் இவ்வாறு சொல்கிறார் உனக்கு செயல்களில் ஈடுபட மட்டுமே அதிகாரம் உண்டு அவற்றின் பயன்களில் அல்ல பலனில் ஆசைப்பட்டு கருமம் செய்யாதே அதற்காக கருமம் செய்யாமலும் இருக்கக்கூடாது பற்றை விட்டு வெற்றி தோல்விகளை சமமாகக் கண்டு உன் கருமங்களை செய்வாய் அந்த சம புத்தியே யோகம் எனப்படுகிறது ஆக கர்மம் கர்மயோகமாக மாறுவது எப்போதென்றால் கர்ம பலனில் கொண்டுள்ள இச்சையை விட்டு சம புத்தியோடு கர்மம் செய்யும் செய்யும்போதுதான் அப்படி இல்லை என்றால் என்ன ஆகிறது நாம் ஆசையினால் செய்த கர்மங்கள் நாம் எதிர்பார்த்த பலனை நல்காத போது நமக்கு ஏமாற்றம் சோகம் கோபம் வெறுப்பு போன்ற பல உணர்ச்சி கொந்தளிப்புகள் வந்து நம் மன அமைதியை கெடுக்கின்றன அர்ஜுனனையே எடுத்துக்கொள்வோமே அவனுக்கு சூதாட்டத்தின் மூலம் தங்கள் நாட்டை பிடுங்கிக் கொண்டு சபையில் பாஞ்சாலியை அவமானப்படுத்திய கௌரவர்களை போரிட்டு அழிப்பதிலும் வென்று நாட்டை திரும்ப அடைந்து ராஜபோகத்தை அனுபவிப்பதிலும் ஆசை இருந்தவரை போர் செய்வது நல்ல செயலாகவே தோன்றியது ஒருவேளை போரில் பாண்டவர்கள் தோற்றுப் போயிருந்தால் அவன் மனப்பாங்கு எப்படி இருந்திருக்கும் ஏமாற்றம் அவமானம் கோபம் பகவான் கிருஷ்ணர் மீது அவநம்பிக்கை எல்லாமும் வந்து அவனை மூழ்கடித்திருக்கும் அல்லவா ஆனால் மோக வசப்பட்டு உறவினர்களையும் ஆச்சாரியர்களையும் கொல்வதா என்று தோன்றியபோது அதே போர் கெட்ட செயலாக தோன்ற ஆரம்பித்துவிட்டது ஆக விருப்பு வெறுப்பு இது சரி இது தவறு போன்ற தீர்மானங்கள் எல்லாமே மன உணர்ச்சிகளை சார்ந்தவையே அவற்றால் பாதிக்கப்பட்டு கர்மம் செய்யும் போது துக்கம் வர எல்லா வாய்ப்பும் இருக்கவே செய்கிறது மாறாக அர்ஜுனன் போர் செய்து தர்மத்தை நிலைநாட்டுவது க்ஷத்ரிய தர்மம் அதை நான் விருப்பு வெறுப்பு அற்று செய்வேன் என்கிற மனோநிலையோடு செய்தால் அவனுக்கு எந்த பாதிப்பும் வராது போகும் இதைத்தான் கிருஷ்ணர் கர்மயோக வழியில் ஒருவன் இது நற்செயல் இது தீய செயல் என்று எடை போடுவதை விடுகிறான் செய்யும் கவனத்துடன் திருத்தமாய் செய்வதே முக்கியம் பலனில் பற்றை விடுவதால் துக்கத்திலிருந்தும் விடுபட முடியும் பிறப்பு இறப்பு தலையிலிருந்தும் விடுபட முடியும் அப்படி மன விடுபட்டு சலனமற்ற திட சித்தம் பெற்று சமாதி நிலை அடைவதே யோகம் என்று இரண்டாம் அத்தியாயத்தில் ஸ்லோகங்கள் ஐம்பது ஒன்று ஐம்பத்தி மூன்றில் விளக்குகிறார் மூன்றாம் கேள்வி பார்த்தால் நாம் செய்கிற பெரும்பாலான கர்மங்கள் அடிப்படையில் நாம் நம் நாட்டங்களை திருப்தி செய்வதற்காகவே இருக்கின்றன நாவுக்கு பிடித்ததை உண்பதிலும் கண்ணுக்கு பிடித்தவற்றைப் பார்ப்பதிலும் இன்ன பிறவற்றிலும் கர்மயோகம் எப்படி சாத்தியம் மிகவும் அடிப்படையாக பார்த்தால் மனித வாழ்வின் நோக்கமாக இருப்பது சுக நாட்டமே என்பார் பகவான் ரமண மகரிஷி சுக நாட்டத்திலும் ஒரு தர்மம் இருக்கிறது தர்மத்தை அனுசரித்து கர்மம் செய்வது என்பது கர்மயோகத்தில் வலியுறுத்தப்படுகிறது புலனின்பங்களை அனுபவிப்பதிலும் தர்மத்தை கடைபிடித்தால் அது கர்மயோகமாக உருமாற வழிவகுக்கும் எந்த அனுபவமும் மிதமாக இருக்க வேண்டும் அளவுக்கு மீறிய வெறியான பற்றாக எந்த ஒரு புலநின்ப நாட்டமும் ஆகிவிடக்கூடாது புலனின்ப சுகங்களை நாடிச் செல்லும் போது படிப்படியாக என்ன நிகழ்கிறது என்பதை பகவான் இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் அறுபத்தி இரண்டு அறுபத்தி மூன்றில் சொல்கிறார் புலனின்ப பொருள்களைப் பற்றிய நினைப்பு வந்தாலே அவற்றின் மீது பற்று வந்துவிடுகிறது பற்றிலிருந்து ஆசை பிறக்கிறது ஆசையிலிருந்து அதாவது ஆசை நிறைவேற தடை வந்துவிட்டால் கோபம் வருகிறது பின் அதிலிருந்து பெரும் மோகம் அதாவது தீவிர மன மயக்கம் வருகிறது அதிலிருந்து நல்ல எண்ணங்களுக்கு அழிவு உண்டாகிறது அதனால் புத்தி நாசமடைகிறது புத்தி நாசம் வந்துவிட்டது என்றால் அழிவுதான் மேர் சொன்னதன் கண்கூடான விளக்கமாய் சீதை மீது தகாத ஆசை கொண்ட ராவணனின் வாழ்க்கை அமைகிறதல்லவா பசிக்காக உணவு என்பதைத் தாண்டி ருசிக்காகவே உணவு என்று கட்டுப்பாடில்லாமல் உண்டால் பல்வேறு நோய்கள் வந்து நாம் துன்புறுகிறோம் இது எல்லாரும் அறிந்ததுதானே இது மற்ற புலனின்ப நுகர்ச்சிகளுக்கும் பொருந்தும் இதை பகவான் கீதை ஐந்தாம் அத்தியாயத்தில் இருபத்தி இரண்டாம் ஸ்லோகத்தில் குறிப்பிடுகிறார் அர்ஜுனா புலன்களும் புலன் நுகர் பொருட்களும் ஒன்று சேரும்போது ஏற்படும் போகங்கள் எல்லாம் உலக பற்றுடையவர்களுக்கு சுகமாக தோன்றிய போதிலும் அவை நிச்சயமாக துக்கத்துக்கு காரணமாகவே உள்ளன இந்த சுகங்களுக்கு தொடக்கமும் முடிவும் உண்டு அவை அனித்தியமானவை ஆகையால் அறிவாளி அவற்றில் இன்புறுவதில்லை என்று சொல்கிறார் புலனின்பங்களிலும் நாம் பல்வேறு விருப்பு வெறுப்புகளை சுமந்து கொண்டு திரிகிறோம் பாகற்காய் உடம்புக்கு நல்லது என்றாலும் அது கசப்பு என்பதால் வெறுப்பார்கள் சிலர் எண்ணெயில் பொறித்த பண்டங்களையே தின்பது கெடுதல் என்றாலும் அதுதான் பிடிக்கும் என்று அலைவார்கள் சிலர் இந்த மனப்பாங்கை பற்றித்தான் பகவான் சொல்கிறார் எப்படியோ நம் புலன் பொறிகளில் விருப்பு வெறுப்புகள் வந்து உட்புகுந்து நிற்கின்றன ஆனால் அவை இழுக்கும் வசத்தில் போய்விடக்கூடாது என்று எச்சரிக்கிறார் மூன்றாம் அத்தியாயம் முப்பத்தி நான்காவது ஸ்லோகத்தில் அவர் மேலும் இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் அறுபத்தி நான்கில் ஆனால் ஒருவன் விருப்பு வெறுப்பை விட்டுவிட்டு தன் புலன்களை முற்றிலும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட்டால் பின் அவன் புல நின்பங்களை அனுபவித்தாலும்கூட அவற்றால் பாதிப்படையாத உள்ள தெளிவு பெற்றவனாவான் என்று சொல்கிறார் இங்கே கவனித்தீர்களா புல அனுபவித்தாலும் என்று பகவான் சொல்வதை ஆக அவர் புல நின்பங்களை முற்றிலும் கண்டிக்கவில்லை அவற்றை தர்மப்படி கட்டுப்பாட்டுடன் அனுபவிப்பதையே உலகியலில் உள்ளவர்களுக்கு சரியான யோக வழியாக காட்டி தருகிறார் ஆனால் மோக்ஷத்தையே அறுதி நோக்காக வைத்து ஞான மார்க்கத்தில் ஆன்மீக சாதனை செய்பவர்களுக்கு கிருஷ்ணரின் அறிவுரை சற்று வேறுவிதம் அவர்களுக்கு பகவான் சொல்கிறார் எவன் அனைத்து ஆசைகளையும் துறந்து மமதை இல்லாதவனாக அகங்காரமற்றவனாக சிறிதளவு ஆசையும் இல்லாதவனாக சஞ்சரிக்கிறானோ அவனே சாந்தியை பெறுகிறான் என்று அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் எழுபத்தி ஒன்றில் சொல்கிறார் அதாவது இது தர்மம் ஆனால் அது எளிதா என்ன வலுக்கட்டாயமாக ஒருவன் ஐம்பொறிகளை அடக்கி சும்மா இருப்பதன் மூலம் புலனின்பங்களை நாடாது இருப்பது அத்தனை எளிதல்லவே அதை பற்றியும் பகவான் மூன்றாம் அத்தியாயத்தில் நான்கு முதல் ஏழாம் ஸ்லோகங்களில் சொல்வதாவது ஒருவன் கர்மம் ஏதும் செய்யாமலேயே இருந்தால் அவன் செயல்களை கடந்த உயர் ஞான நிலையை அடைந்து விட்டான் என்று கிடையாது செயல்களை துறந்துவிட்ட சந்நியாசி என்பதால் மட்டும் ஒருவன் நிறை நிலை அடைந்து விடுவான் என்றும் கிடையாது உண்மையில் யாராயிருந்தாலும் சரி ஒரு நொடி கூட கர்மம் ஏதும் செய்யாமல் சும்மா இருக்க முடியாது ஐம்பொறிகளையும் இயக்கி ஒன்றும் செய்யாமல் இருந்து ஆனால் மனதளவில் புல இன்பங்களை நினைத்து கொண்டிருந்தால் அது வெறும் பொய் ஒழுக்கம்தான் அது மூடத்தனமே ஆனால் யார் ஐம்புலன்களையும் மனத்தால் அடக்கி ஐம்பொறிகளையும் கொண்டு காரியங்களை செய்கிறானோ அவனே சிறந்தவன் என்கிறார் கிருஷ்ணர் நான்காம் கேள்வி கர்மத்தை கர்மயோகமாக செய்யும் வகையில் கிருஷ்ணர் காட்டித்தரும் வழிகள் என்ன ஒரு வழி முற்றிலும் அறிவுபூர்வமாக சிந்தித்து கர்மங்களுக்கும் கர்ம பலன்களுக்கும் இருக்கும் தொடர்பில் உள்ள பல்வேறு அம்சங்களை புரிந்து கொண்டு பலன்களில் உள்ள இச்சையை விட்டு கர்மத்தை தன்னால் இயன்றவரை சிறப்பாகச் செய்வது இதுவே ஞானம் கலந்த கர்மயோகம் பகவான் காட்டும் மற்றொரு வழி பக்தி வழி ஒரு பக்தனை பொறுத்தவரை கர்மத்துக்கான பலனை நல்குபவன் இறைவனே அதனால் கர்ம பலனை அவன் இறை இச்சைக்கு விட்டு கொடுத்து இறைவனுக்கு சேவை செய்யும் ஒரு கருவியாக மட்டும் தன்னை பாவித்து கொண்டு எல்லா கர்மங்களையும் இறை அர்ப்பணமாகச் செய்தல் இதுவே பக்தி வழி இந்த பக்தி ஞானத்தில் முதிரும்போது செய்பவன் தானில்லை தன் மூலமாகச் செய்பவர் அந்த பகவானே என்று அவனுக்கு தெளிவாகிவிடும் செயல்களின் பலனும் அது நல்லதோ கெட்டதோ அது பகவானுடையதே என்று தெளிவதால் அவன் கர்ம பலனில் பற்றே கொள்வதில்லை இதையே அம்மா மாதா அமிர்தானந்தமயி பூஜா மனோபாவத்தோடு கர்மங்களை செய் பிரசாத புத்தியுடன் வரும் பலனை ஏற்றுக்கொள் என்று இரத்தின சுருக்கமாக சொல்வார் ஐந்தாம் கேள்வி கீதையில் பகவான் காட்டித்தரும் ஞான யோக கருத்துகள் என்ன உண்மையில் பகவான் கீதையில் மிக ஆழமான ஞானயோக சிந்தனைகளை தான் அர்ஜுனனுக்கு தொடக்கத்திலேயே உபதேசிக்கிறார் ஒருவேளை அவற்றை உட்கொள்ளும் பக்குவம் அர்ஜுனனுக்கு போதாது என்று அவர் கருதியதாலோ என்னவோ அடுத்து கர்மயோகம் பக்தியோகம் சார்ந்து தம் உபதேசங்களை வழங்கினார் போர்க்களத்தில் அர்ஜுனன் தன் உறவினர்களையும் சுற்றத்தினர்களையும் கொல்வது பாவம் என்று கருதிய போது பகவான் தொடங்கியதே மனித உடல் அழியக்கூடியது ஆனால் ஆத்மா அழிவற்றது என்கிற ஞான உபதேசத்தோடுதான் கிருஷ்ணர் சொல்கிறார் நீயோ நானோ இவ்வரசர்களோ முன்பு இல்லாமல் இருந்து இப்போது வந்து பின் போரில் அழிவுற்று இல்லாமல் போவது என்பதில்லை எங்கும் எல்லாவற்றிலும் எல்லா உடல்களிலும் வியாபித்துள்ள ஆன்மா என்றும் அழிவில்லாதது உடல்கள் மட்டுமே அழியும் உடலுக்கு எப்படி குழந்தை பருவம் வாலிபம் மூப்பு என்று மாற்றம் உண்டோ அதே போல ஒரு உடலின் மரணத்திற்கு பிறகு ஆத்மா அடுத்த உடலை எடுத்துக்கொள்கிறது அவ்வளவே இந்த ஆத்மாவை ஆயுதம் வெட்டாது தீ எரிக்காது நீர் நனைக்காது காற்று உலர்த்தாது உண்மை என்னவென்றால் இந்த ஆத்மாவுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது இது என்றும் உள்ளது அழிவற்றது இது புலன்களுக்கு அப்பாற்பட்டது அதனால் இதை கொல்பவனும் இல்லை கொல்லப்படுபவனும் இல்லை நேர்களே சொன்னவை கீதை இரண்டாம் அத்தியாயத்தில் ஸ்லோகம் பனிரெண்டில் தொடங்கி இருபத்தி ஐந்து வரை உள்ள கருத்துகளின் சுருக்கமான தொகுப்பாகும் கிருஷ்ணர் ஸ்லோகங்கள் இருபத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஒன்பதில் மேலும் சொல்கிறார் அர்ஜுனா அப்படியே நீ பிறப்பு இறப்பு உண்டு என்று நினைத்தாலும் எது பிறக்கிறதோ அதற்கு சாவு நிச்சயம் எது இறக்கிறதோ அது பிறக்கும் அதை குறித்து நீ துக்கப்பட தேவையில்லை இவையெல்லாம் சாங்கிய அதாவது ஆத்மஞான தத்துவப்படி நான் உனக்குச் சொன்னவை என்கிறார் ஆத்மாவைப் பற்றி உபனிஷத்களில் கூறப்பட்டுள்ள கருத்தை பகவான் அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் நாற்பத்தி இரண்டில் கூறுகிறார் புலன்கள் உடலை விட மேலானவை என்று சொல்வார்கள் புலன்களை விட மேலானது மனம் அதைவிட மேலானது புத்தி புத்திக்கும் அப்பாற்பட்டது ஆத்மா என்கிறார் படைப்பிலுள்ள அனைத்துமே பிரம்மம்தான் என்கிற உபனிஷத் கோட்பாட்டை பகவான் நான்காம் அத்தியாயம் இருபத்தி நான்காம் ஸ்லோகத்தில் இவ்வாறு சொல்கிறார் யாகத்தில் அர்ப்பணம் செய்யும் கருவியும் பிரம்மம் அர்ப்பிக்கப்படும் பொருளும் பிரம்மம் அக்னியாகிய பிரம்மத்தில் பிரம்மத்தாலேயே ஹோமம் செய்யப்படுகிறது கர்மமாகிய பிரம்மத்தில் சமாதி அடைபவன் பிரம்மத்தையே அடைய பெறுகிறான் என்கிறார் ஆனால் ஆசை வசப்பட்டு தான் விரும்பியவற்றை அடைய வேண்டிய யாகங்கள் செய்யும் கர்மகாண்டிகளுக்கு இதெல்லாம் பிடிபடாது ஞான யோகிகளோ பலனை விரும்பிச் செய்யும் யாகங்களில் ஈடுபட மாட்டார்கள் அவர்கள் செய்யும் யாகத்தை உருவகமாக பகவான் இவ்வாறு விளக்குகிறார் ஞானத்தால் மூட்டப்பட்ட சுய கட்டுப்பாடு எனும் யோக அக்னியில் அவர்கள் புலன்களின் செயல்களையும் உடலை இயக்குகின்ற பிராணனின் செயல்களையும் அர்ப்பணம் செய்கின்றனர் என்கிறார் அத்தியாயம் நான்கு இருபத்தி ஏழாம் ஸ்லோகத்தில் பொருட்களை உபயோகித்து செய்யும் வேள்விகளைக் காட்டிலும் ஞானமாகிய வேள்வியே சிறந்தது எல்லா கர்மங்களும் ஞானத்தில் முழுமையாக முடிவடைந்து விடுகின்றன என்று முப்பத்தி மூன்றாம் ஸ்லோகத்தில் சொல்லி ஞான யோகத்தின் மேன்மையை சுட்டிக்காட்டுகிறார் காட்டுகிறார் கிருஷ்ணர் அவர் தொடர்ந்து அதே நான்காம் அத்தியாயத்தில் ஞானயோகத்தின் மேன்மையை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி இரண்டாம் ஸ்லோகங்களில் அர்ஜுனனுக்கு இவ்வாறு அறிவுறுத்துகிறார் பாண்டவா இந்த ஞானத்தை அறிந்தால் நீ இவ்வாறு மோக வசப்பட மாட்டாய் எல்லா உயிர்களையும் உன்னிடத்தும் என்னிடத்தும் காண்பாய் நீ எப்பேற்பட்ட இருந்தாலும் சரி எல்லா பாவங்களையும் ஞானமெனும் படகு ஒன்றினாலேயே கடந்து விடுவாய் எப்படி கொழுந்துவிட்டெறியும் தீ விறகை சாம்பலாக்கி விடுகிறதோ அப்படி ஞானத் தீயானது எல்லா கர்மங்களையும் சாம்பலாக்கிவிடும் ஞானத்தைப் போல தூய்மைப்படுத்தும் பொருள் வேறெதுவும் இல்லை கர்மயோகத்தில் சித்தி பெற்று பக்குவம் அடைந்தவன் தானே ஞானத்தை அடையப் பெறுகிறான் ஞானத்தின் மேன்மையை உணர்ந்து ஸ்ரத்தையுடன் செயலாற்றி புலன்களை அடக்கியவன் ஞானத்தை அடையப் பெறுகிறான் விரைவில் பரம பதத்தையும் அடைகிறான் ஞானம் ஸ்ரத்தை நம்பிக்கை மூன்றும் இல்லாதவன் நாசத்தையே அடைகிறான் நம்பிக்கையற்றவனுக்கு இந்த உலகமும் இல்லை வேறு உலகமும் இல்லை அவனுக்கு எங்கும் சுகமில்லை யோக வழியில் கர்மத்தை ஒழித்தவனும் ஞானத்தால் சந்தேகத்தை ஒழித்தவனும் ஆத்மாவில் நிலை பெற்றவனுமாயிருப்பவனை கர்மங்கள் பந்திப்பதில்லை ஆகவே உனது சந்தேகத்தை ஞானமாகிய வாளால் வெட்டி யோகத்தில் நிலை பெறுவாய் என்கிறார் பகவான் நேர்களே இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்துவிட்டு பகவத்கீதை காட்டும் வேறு பல கருத்துகள் சார்ந்த கேள்வி பதில்களை அடுத்த வாரமும் தொடர்வோம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதை ஓசை தீபிகா அருண்